ஏய் உமா, இதை எம்பிட்டு திறந்து இப்படி வருத்தப்பட்டு உக்காந்துகிட்டு இருக்க போற? எழுந்துருடி, வா, ரெண்டு இட்லியாவது சாப்பிடு. ஏக்கா, நான் நம்பின எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்கக்கா. போச்சு, என் வாழ்க்கை எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே நான் சாப்பிட்டா என்ன, சாப்பிடலன்னா என்ன, நான்லாம் இருக்கிறதே வேஸ்ட்டுக்கா. அடி, இப்படி எல்லாம் சொல்லாதடி. எதா இருந்தாலும் பேசி ஒரு முடிவுக்கு வருவோம். நீ ஏன் கவலைப்படுற? அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல. அக்கா, அந்த மனுஷன் போற போக்க பார்த்தா யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாரு. ச்சே, நான் இருந்த இடத்துல எவ்வளவு ஒருத்தி. கருமம் கருமம், இதெல்லாம் பார்க்க சகிக்கல. இந்த கன்றாவியெல்லாம் பார்க்க தான் இன்னைக்கு நான் வயக்காட்டுக்கு வந்தனோ. ச்சே, அவ விழுவுறதும் இவர் பிடிக்கிறதும் பார்க்கவே சகிக்கலக்கா. நான் கூடக்கா நீங்க சொன்னதெல்லாம் வச்சு காளி அண்ணன் மேல தப்பு இருக்காது, நம்ம தான் ஏதோ தவறா நினைச்சிட்டோம்னு நினைச்சேன். ஆனா இப்பதானே புரியுது, இந்த பூனையும் பால் கொடுக்குமாங்கிற மாதிரி இருந்துட்டு எம்பிட்டு வேலை செய்யறாரு. அடியே, தம்பி எல்லாம் அப்படிப்பட்ட ஆளே கிடையாதுடி. ஏதோ வந்திருக்காளே புதுசா ஒருத்தி, அவதான் இந்த தம்பிய ஏதேதோ சொல்லி மயக்கிறான்னு நினைக்கேன். யார் எப்படி இருந்தாலும் இவரு வந்த வழியை மறக்கலாமா? இவருக்காக ஒருத்தி வீட்டுல இருக்கேங்கிறது இவர் மறக்கலாமா? இவருக்காக பெத்த ஆத்தா அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவக்கா நானு. ஆனா இன்னைக்கு இவர் எவ்வளவு ஒருத்திக்காக என்னையே தூக்கி எறிய ரெடி ஆயிட்டாரு. அப்படிதானே? இனிமே நான் வாழ்ந்தா என்ன, செத்தா என்ன? அட உமா, இப்படி பேசிக்கிட்டே இருந்தா அழுது புலம்புனா என்னடி பண்ண முடியும்? எதா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன், தம்பியை கண்டிச்சு நான் புத்திமதி சொல்றேன். ஆமாண்டி உமா, முதல்ல காலையில இருந்து நீ ஒண்ணுமே சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்க, உடம்பு என்னத்துக்காகும்? இந்தா சுட சுட சோறை போட்டு மேல கொஞ்சம் கருவாட்டு குழம்பு ஊத்தி எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. உனக்கு பிடிச்ச மொச்சக்கொட்டை போட்ட கருவாட்டு குழம்பு. ஆமா, இப்ப இது ஒண்ணு தாண்டி குறைச்ச. நான் சாப்பிட்டு சாப்பிட்டு இங்க நல்லா இருக்கேன். அந்த மனுஷனை ஏமாத்திட்டு நல்லா ஊரு சுத்தட்டும். உமா, இப்பயும் சொல்றேன், தம்பி ஏதோ தெரியாம தடமாறி இருக்கலாம், அதுவும் தம்பியா நடந்திருக்காது. அவ ஏதோ பண்ண ட்ரை பண்றா. நான்லாம் இருக்கிறப்போ அப்படி ஒண்ணு நடக்க நான் விடவே மாட்டேன். நீ எதையும் கவலைப்படாத, முதல்ல அக்காவை நம்பு. எதுவும் நடந்தாலும் அக்கா உன் கூட தான் இருப்பேன். முதல்ல இந்த சாப்பாடை சாப்பிடு. வசந்தி, அந்த சாப்பாடை கொடு. ஆங்கா, இந்தடி சாப்பிடு. இப்படி எல்லாம் சொன்னா சரி வராதுக்கா, நீங்க அள்ளி ஒரு வாய் ஊட்டுங்க. அதுவும் சரிதான். அதெல்லாம் வேணாம்க்கா. நீ செவனேன்னு இரு, அதான் எல்லாத்தையும் அக்கா பாத்துக்கிறேன் இல்ல. உன் வாழ்க்கைக்கு நான் கேரண்டி. நீ முதல்ல ஆத்தர. இல்ல வேணாம். ஏடி, நாங்க ரெண்டு பேரும் இம்புட்டு தூரம் சொல்றோம், எங்க மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? என் மேலையும் மல்லிகாக்கா மேலையும் உனக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா முதல்ல சாப்பிடு, வாயை தர.
ஓஹோ, இங்கதான் இருக்காளா? இந்த வாரேன். ஓஹோ, இங்க என்ன அக்காளும் தங்கச்சி பாசமழையை பொழியிற மாதிரி தெரியுது.
வாங்க அத்தை, காலையில இருந்து உமா ஒன்றும் சாப்பிடல, அதான் சோத்து போட்டு கொடுத்துட்டு இருந்தேன்.
ஓ, சாப்பிட்டோம் சாப்பிட்டோம், நல்லா சாப்பிட்டோம். ஏன்னா இந்த வீட்டுல இவ சாப்பிட போற கடைசி சாப்பாடு இதுதான். இன்னைக்கு ஒரு நாள் என்ன வேணா சாப்பிட்டோம்.
என்னாச்சு அத்தை? அவ வீட்டுல அவ சாப்பிடறதுக்கு உங்களுக்கு என்ன?
அடி, உனக்கு விஷயமே தெரியாதா?
என்ன விஷயமா?
என்ன போங்க, நானே சந்தோஷமா வந்துட்டு இருக்கேன், நீங்க வேற என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு. நாளைக்கு என் புது மருமக ஸ்டெல்லா இந்த வீட்டுக்கு வரப்போறா.
மருமகளா?
அப்புறம் இப்பதான் போய் வயக்காட்டுல என் மவனையும் என் புது மருமக ஸ்டெல்லாவையும் பார்த்துட்டு வரேன்.
என்ன சொல்றீங்க?
அட ஆமாண்டி, என் மருமக நாளைக்கு இங்க வருவா.
அவளை எதுக்கு நீங்க இங்க வர சொன்னீங்க? இதுல மருமக மருமகன் வேற வார்த்தைக்கு 100 வாட்டி சொல்றீங்க. இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா? கட்டின பொண்டாட்டி வீட்டுல இப்படி குத்துக்கல்லாட்டம் உட்கார்ந்துருக்கா. உங்க மருமக அவளை ஒரு நாள் கூட வாயை திறந்து மருமக நீங்க கூப்பிட்டதும் கிடையாது, சொன்னதும் கிடையாது. இப்ப எவ்வளவு வருத்தி எங்க இருந்து வந்திருக்கா, அவளை போய் இப்படி நாக்கு கூசாம பேசிட்டு இருக்கீங்க மருமக கிருமகன்னு கிட்டு.
அடியே என்னடி நீங்க? இவ என்ன நான் பார்த்து கூட்டிட்டு வந்தவளா? தானா வந்தவ, இப்ப தானா போறா.
எத்த எதுவும் தெரியாம பேசாதீங்க. எதா இருந்தாலும் காளைய தம்பி வரட்டும். தேவையில்லாம நீங்க அவளை வீட்டுக்கு வாங்குறதெல்லாம் சொல்லாதீங்க சொல்லிட்டேன். யார் வீட்டுக்கு யார் வர்றது?
அடியே நான் ஒன்னும் அவளை வீட்டுக்கு வர சொல்லலடி, உன் காளையன் தம்பி தான் வர சொல்லியிருக்கான். நான் அப்ப பக்கத்துல இருந்தேன். சரி நீயும் வாமான்னு நானும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தேன்.
என்னது, அவர் சொன்னாரா? அவளை இந்த வீட்டுக்கு வர சொல்லிட்டாரா?
அப்புறம் வர சொல்லாமையா? அவ என்ன ஒன்ன மாதிரி நினைச்சியா? நாலு எழுத்து படிக்காம அவளை என்ன ஒன்ன மாதிரி நாலு எழுத்து படிக்காதவ நினைச்சியா? அவளா பட்ட படிப்பு வரைக்கும் படிச்சவ, பணக்கார வீடா. அப்பா பிசினஸ் எல்லாம் பண்றாராம், அம்மாவும் ஏதோ கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் போறாங்களாம். அதெல்லாம் விட்டுட்டு அந்த பிள்ளை சொந்த காலில் நிக்கணும்னு தனியா வந்து தொழில் கத்துக்க கதிரவன் தம்பி கிட்ட வேலைக்கு வந்திருக்கு. அது நமக்கு எம்புட்ட சாதகமா போச்சு பத்தியா? காலை என்னோட நல்ல குணத்துக்கு இப்பதான் அவன் வாழ்க்கையில உள்ள நல்லது நடந்திருக்கு.
சும்மா சொல்லாதீங்க, தம்பி அப்படியெல்லாம் வர சொல்லியிருக்காது.
அட என்னடி நீ, நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிற. சரி சரி அதை விடுங்க. இன்னொரு விஷயத்த சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. அடியே உமா, இன்னைக்கு என் பையனுக்கு நீ என்ன சமைச்சு கட்டி கொடுத்த?
இப்ப அது எதுக்கு? அவ என்னமோ செய்யறா, என்னமோ கொடுக்கறா, உங்களுக்கு என்ன? ஏன் தம்பி எதுவும் நல்லா இல்லைன்னு சொன்னுச்சா? ஆமா, சமைச்சு சமைச்சு போட்டா சாப்பிட்டுட்டு நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாரு. வீட்டுல சமயக்காரின்னு நினைச்சிட்டாரு போல பொண்டாட்டிய உங்க பையன். உமா கொண்டுன்னா நாங்கெல்லாம் கேட்காம இருக்க மாட்டோம்.
கேளு கேளு, எங்க வேணா போய் கேளு. அவனுக்கு என்ன சமைச்சு கொடுத்தாலும் நான் சொல்லட்டுமா? கருவாட்டு குழம்பும் சில்லி சிக்கனும் டேஸ்ட்லாம் சும்மா பிரமாதம், பட்டை கிளப்பிருச்சே. அதுவும் என் மருமகளுக்கு அந்த சாப்பாடு ரொம்ப பிடிச்சு போச்சு.
என்னது, நான் அவருக்கு சமைச்சதை அவ சாப்பிட்டாளா?
அட ஆமா, அப்புறம் சாப்பிட மாட்டாளா? அவ பசியோட இருக்கிறப்போ ஏன் மாமன் எப்படி சாப்பிடுவான்? அவனே தட்டுல சோத்தை போட்டு குழம்ப ஊத்தி சில்லி சிக்கனை வச்சு அவளுக்கு எம்புட்டு அழகா ஊட்டி விட்டான் தெரியுமா? சே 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 சே, அந்த கண் கொள்ளா காட்சியை பாக்குறப்பவே எனக்கு எம்புட்டு ஆனந்தமா இருந்துச்சு. நீங்க எல்லாமும் அதை பார்த்துருக்கணும். அப்படி பார்த்துருந்தா நீங்க இப்படி கேட்டுட்டு இருக்க மாட்டீங்க. ஜோடி பொருத்தம் அம்புட்டு அம்சமா இருந்துச்சு தெரியுமா?
ச்சே, இப்படி பேச உங்களுக்கு கூச்சமா இல்ல? கட்டின பொண்டாட்டி நான் ஒருத்தி இருக்கேன், உங்க மகன் கண்டவளோட உட்காந்து பேசிக்கிட்டு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்காருன்னு என்கிட்டயே வந்து சொல்றீங்க. அப்படி பையன் பண்ணிட்டு இருந்தா அரைஞ்சு வீட்டுக்கு இழுத்துட்டு வந்திருக்க வேண்டியதில்ல. அதுதான் ஒரு நல்ல தாய் கழகு.
போடி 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 போக்கத்தவளே.
இவளுக்காக நாங்க வக்காலத்து வாங்குவோமாக்கோ? நீயே என் பையனை பிடிச்ச பீடை என்னைக்கு ஒளியோன்னு நானே காத்துக்கிட்டு கிடக்கேன். நல்ல சந்தர்ப்பமா வந்து அமைஞ்சிருக்கு. இதை வச்சு கொண்டாடுறதை விட்டுட்டு உனக்கு சப்போர்ட் பண்ணி என் மகன்கிட்ட சண்டைக்கு போவேன்னு பாத்தியாக்கோ? அதெல்லாம் கனவுல கூட இருக்காது. இதோட சரின்னு உன்னை தலைமுழுகிட்டு என் ஸ்டெல்லாவை, அதான் என் புது மருமக ஸ்டெல்லாவை என் மகனுக்கு கட்டி வச்சிருவேன். நல்ல அம்மானா பையன் தப்பு பண்ணா தட்டி கேட்கணும், புத்திமதியை சொல்லணும். இப்படி பண்ற தப்புக்கெல்லாம் கூட நின்று சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா அவருக்கு எப்படி தப்பு கண்ணுக்கு தெரியும்? அடியே, என் மகன் உன்னை கல்யாணம் பண்ணா பாத்தியா, அதுதான் அவன் வாழ்க்கையிலே பண்ண பெரிய தப்பு. என்னை கேட்காம கொள்ளாம உன்னை கட்டிக்கிட்டான். நான் எம்புட்டோ சொல்லியும் கேட்கல. இன்னைக்குதான் என் பையன் வாழ்க்கையிலேயே முத முறையே உருப்படியா ஒரு காரியம் பண்றான். அதை எப்படி நான் தடுப்பேன்? ஸ்டெல்லா மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளா வரட்டும், அப்புறம் இருக்குடி உனக்கு. ச்சே, உங்களை விட்டு பேசி பிரயோஜனமே கிடையாது. உங்க மகனே என்னை ஏமாத்திட்டாரு. இனிமே எனக்கு இந்த வீட்டுல என்ன வேலை?
உமா, உமா, அத்தை, எதுக்கு இப்ப இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி அவன் மனசை கலைக்கிறீங்க?
அடியே, யார் இங்க கலைச்சது? நடந்ததை கண்ணால பார்த்ததை வந்து சொன்னேன். நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க, எனக்கு என்ன?
உமா நில்லுடி. ஏக்கா சீக்கிரம் போங்கக்கா, ஏதாவது பண்ணிக்குவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு.
இவ கிட்ட கேட்டுக்கு என் மவன் கேக்குது. எம்புட்டு ஆட்டம் போட்டா இவ, தலகால புரியாம என் மகளையும் என்னையும் என்னென்ன பேச்சு பேசியிருப்பா. என்னோட இந்த வீட்டை பிடிச்ச பீடை ஒளிஞ்சிச்சுன்னு நினைச்சு நிம்மதியா இருக்க வேண்டியதா.
அடி உமா, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாதடி. உமா.
ஏக்கா பயப்படாதீங்க, நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் தப்பான முடிவெல்லாம் எடுக்க மாட்டேன். அவ்வளோ பெரிய கோழையும் இந்த உமா கிடையாது.
ஏண்டி இப்படி அவசரப்படுற? கொஞ்சம் பொறுமையா இரு. அந்த கிழவி ஏதோ இருக்க முடியாம பேசிட்டு தெரியுது.
ஏக்கா, இவங்க பேசுனதுக்காகலாம் நான் ஒன்றும் எந்த முடிவும் எடுக்கல. கட்டின புருஷன் என்னை ஏமாத்திட்டு கண்டவளோட வயக்காட்டுல இருந்த கோலத்தை நான் தான் கண்ணால பார்த்தேனே. அது மட்டுமா, இப்போ அவங்க அம்மா தான் பார்த்துட்டு வந்திருக்காங்களே. இவர் சோறை ஊட்டி கொடுக்கறதும் அவ சாப்பிட்றதும் சேச்சே. இனிமே இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன்.
உமா,
எனக்கு இந்த வீட்டில் இனி என்ன இருக்கு? நாளைக்கு அவள வர சொல்லியிருக்காரு, இனி அவளோட இருந்துகிட்டோம்.
உமா நில்லு.
என்னடி பெட்டி கையுமா எங்க வந்து நிக்கிறவ? உங்களுக்கு சந்தோஷமான விஷயம்தான், நான் இந்த வீட்டை விட்டு போறேன். உங்க மகன் வந்தா நீங்களே சொல்லிடுங்க. ஓ சூப்பர் சூப்பரு, கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
என்னத்த நீங்க எதா இருந்தாலும் தம்பி வரட்டும் பேசிக்கலாம்னு சொல்லுங்க.
அடியே, நானும் அவளை போக சொன்னேன். எப்ப பாரு நான் சொன்னேன் நான் சொன்னேன்னு தானே சொல்லுவேன். இப்ப நானா அவளை போக சொல்லலப்பா, அவளா தான் கிளம்பி போறா. இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
நீங்க இல்லாதையும் பொல்லாதையும் சொல்ல போய் தான் நம்ம வீட்டை விட்டு கிளம்புறா.
அடியே நல்லா இருக்குடி உன் கதை. நான் ஒன்றும் இல்லாத பொல்லாத சொல்லல, நான் கண்ணால என்ன பார்த்தேனோ அதான் சொல்லிட்டு இருக்கேன். இவ கட்டி கொடுத்த சாப்பாடு அவ தானே சாப்பிட்டுட்டு கிடந்தா, நான் பார்த்தது தானடி சொன்னேன்.
ஏக்கா, இவங்கள்ட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. அந்த மனுஷனே சரியில்லை, அப்புறம் யாரை நம்ம என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்?
ஆமா ஆமா சரியில்லை.
இவரோட இனிமே வாழ்றதா எனக்கு எந்த விருப்பமும் இல்ல. இந்த வீட்டை விட்டு போறதா சரியான முடிவு. இம்புட்டு தூரம் நடந்ததுக்கு அப்புறமும் நான் இங்க இருந்தா அது எனக்கு மரியாதை இல்ல. இருடி, எதா இருந்தாலும் தம்பி வரட்டும். என்னையே ஏமாத்துறவர்கிட்ட நான் என்னக்கா பேச வேண்டியிருக்கு?
அவர் சொல்ற போலி காரணத்தெல்லாம் நான் கேட்க ரெடியா இல்ல. நான் இன்னைக்கே இந்த வீட்டை விட்டு போறேன், அவ்வளவுதான். உமா நில்லுடி. உமா சொன்னா கேளு, அவசரப்படாத. உமா.
அப்பாடா, இப்படி ஒரு நாளுக்காக தானே இம்புட்டு நாள் காத்துட்டு இருந்தேன். எப்படியோ பிடிச்ச பீடா இன்னையோட வீட்டை விட்டு ஒளிஞ்சிச்சு. இனிமே என் மகன் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா இவங்களும் சொல்ற மாதிரி என் மவனையும் அந்த ஸ்டெல்லாவையும் பார்த்தா காதலிக்கிற மாதிரியோ கல்யாணம் பண்ணிக்க போற மாதிரியெல்லாம் ஒன்றும் தெரியலையே. சரி, இல்லைன்னா என்ன, நம்ம உருவாக்குவோம். நம்ம போட்ட எக்ஸ்ட்ரா பிட்டு தான் இதுக்கு காரணம். நம்ம பார்க்குறப்ப காலையை அவளுக்கு சோத்தை போட்டு சாப்பிட தான் சொன்னான். நம்ம தான் ஊட்டி விட்டா அப்படி இப்படின்னு ஏற்றி விட்டா. கடைசியில இவ நம்ம நினைச்ச மாதிரியே வீட்டை விட்டு போயிட்டா. நம்ம இவ வெறுப்பாவா நினைச்சோம், ஆனா கடைசியில வீட்டையே காலி பண்ணி போயிட்டாளே. சூப்பர் சூப்பர். ஏதோ நினைச்சா என்னமோ நடக்குது. நடக்கிற வரைக்கும் நமக்கு லாபம் தான். அலமேலு, இந்த சதி பண்றதுலயும் திட்டம் வகுக்கிறதுலயும் ஒன்னு அடிச்சுக்க ஆளே இல்லடி. உனக்கு நிக்கர் நீயே.